வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். என்னப்பா இன்னைக்கு ஒரு சாந்தமான ஜாதகமா வந்திருக்கு போல. மீன லக்னம், துலாம் ராசியா. இவங்க கேரக்டர் எப்படி இருக்கும்?
ஆமாப்பா, இது ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல், அதே சமயம் ஆர்டிஸ்டிக் காம்பினேஷன். லக்னாதிபதி குரு பகவான் இவங்களுக்கு ஒரு பரந்த மனசையும் மனிதாபிமானத்தையும் கொடுப்பாரு. அதே சமயம் ராசிநாதன் சுக்கிரன் இவங்களுக்கு ஒரு அழகான பேச்சையும் ரசனையையும் கொடுப்பாரு. இவங்க எப்படின்னா, ஒரு பக்கம் தர்மம் நியாயம்னு பாப்பாங்க, இன்னொரு பக்கம் வாழ்க்கைய அழகா ரசிச்சு வாழணும்னு நினைப்பாங்க.
ஆனா இவங்க கிட்ட ஒரு சின்ன தயக்கம் இருக்குமோ? எதையும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்களோ?
கரெக்டா சொன்ன. மீன லக்னம்னாலே அந்த இரட்டை மீன் சின்னம் இல்லையா? அதனால மனசுக்குள்ள ஒரு சின்ன குழப்பம் எப்பவுமே இருக்கும். துலாம் ராசியும் தராசு மாதிரி ரெண்டு பக்கமும் ஆடிக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ரொம்ப டைம் எடுப்பாங்க. ஆனா ஒரு முறை முடிவு பண்ணிட்டா அதுல முழு ஈடுபாட்டோட இறங்கிடுவாங்க. வெளிய பார்க்க ரொம்ப அமைதியா தெரிவாங்க. ஆனா இவங்க கண்ணுல ஒரு பெரிய தேடல் இருக்கும்.
குடும்பத்துல இவங்க எப்படி? ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்களோ?
ஆமா, வீட்ல ஒரு சின்ன சத்தம் கூட வராம நிம்மதியா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காக தன்னோட ஆசைகளை கூட விட்டு கொடுத்துருவாங்க. இவங்க வீடு எப்பவுமே டிவைன் லுக்கோட இருக்கும். வாசனை திரவியங்கள், பூக்கள், அழகான டெக்கரேஷன்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட ஒரு ஆழமான அன்பையும் அதே சமயம் ஒரு டீச்சரை மாதிரி அறிவான விஷயங்களையும் எதிர்பார்ப்பாங்க.
இவங்களுக்கு எந்த மாதிரி பிசினஸ் செட் ஆகும்?
இவங்க லிக்விட் ஐட்டம்ஸ்ல நல்லா ஜொலிப்பாங்க. பால், ஜூஸ் இல்லனா வாட்டர் பிசினஸ் இவங்களுக்கு சூப்பரா வரும். அதே மாதிரி சுக்கிரன் பலமா இருக்கிறதால துணிக்கடை, நகைக்கடை இல்லனா இந்த வாசனை திரவியங்கள் விற்கிற தொழில் நல்ல லாபத்தை தரும். மார்க்கெட்டிங்ல கூட இவங்க மென்மையான பேச்சுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க.
ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆஃபீஸ்ல இவங்க ஒரு அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மரா இருப்பாங்க. பேங்கிங், எஜுகேஷன் இல்லனா அக்கவுண்ட்ஸ்ல இவங்க இருந்தா பெரிய லெவல்ல வருவாங்க. மத்தவங்க மாதிரி ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்ல எல்லாம் தலை நுழைக்க மாட்டாங்க. ஆனா யாராச்சும் தப்பு பண்ணா இவங்க தட்டி கேட்க மாட்டாங்க. ஆனா அத ரொம்ப நாசூக்கா சொல்லுவாங்க.
காசு பணம் விஷயத்துல இவங்க எப்படி நல்லா சேமிப்பாங்களா?
இவங்க ரொம்ப கால்குலேட்டிவான ஆளுங்கப்பா. தேவையற்ற செலவு பண்ணவே மாட்டாங்க. ஒவ்வொரு ரூபாவையும் ரொம்ப பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு. நல்ல பிராண்டட் ட்ரெஸ் இல்லனா வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களை பார்த்தா செலவு பண்ணிடுவாங்க. 30 வயசுக்கு மேல தான் இவங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும்.
ஹெல்த்ல எதுவும் ஸ்பெஷலா கவனிக்கணுமா?
ஆமா, மீன லக்னம்னாலே பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்புறம் அடிக்கடி சளி பிடிக்கிறது, ஜீரண கோளாறு வர வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசிங்கிறதால கிட்னி, ஸ்கின் இஷ்யூஸ் வராம பாத்துக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். மனசை எப்பவுமே டென்ஷன் இல்லாம வச்சுக்கிட்டா ஆரோக்கியம் தானா நல்லா இருக்கும். யோகா இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
பிள்ளைங்கள் விஷயத்துல இவங்க எப்படி நடந்துப்பாங்க?
பிள்ளைங்களுக்கு இவங்க ஒரு பெரிய ரோல் மாடல். அவங்களோட படிப்புக்கும் ஸ்போர்ட்ஸ் இல்லனா மியூசிக் கத்துக்கிற ஆர்வம் இருந்தா அதுக்கும் முழு சப்போர்ட் கொடுப்பாங்க. இவங்க பிள்ளைங்களும் ரொம்ப புத்திசாலியாவும் ஆன்மீகத்துல ஈடுபாடு உள்ளவங்களாவும் இருப்பாங்க. பிற்காலத்துல பிள்ளைங்களால இவங்களுக்கு பெரிய புகழும் நிம்மதியும் கிடைக்கும்.
டிராவல் பண்றது இவங்களுக்கு பிடிக்குமே?
ரொம்ப பிடிக்கும். இவங்க டிராவல் பண்றதுனாலே ஒரு அமைதி கிடைக்கும்னு நினைப்பாங்க. பீச், அருவி மாதிரியான தண்ணி இருக்கிற இடங்களுக்கு போக ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆன்மீக பயணங்களும் இவங்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியை கொடுக்கும். டிராவல் பண்ணும்போது வண்டிய நிதானமா ஓட்டுறது நல்லது. மொத்தத்துல சொல்லப்போனா மீன லக்னம் துலாம் ராசியில பிறந்தவங்க ஒரு அன்பான நீதிபதி மாதிரி. அந்த சின்ன மனக்குழப்பத்தை மட்டும் தள்ளி வச்சுட்டு தன்னம்பிக்கையோட இருந்தா இவங்க வாழ்க்கை ஒரு சரித்திரமா அமையும். புகழும் செல்வமும் இவங்கள தேடி வரும்.
சூப்பர்ப்பா! அந்த குருவோட அருளும் சுக்கிரனோட அழகும் சேர்ந்தா இவங்க லைஃப் நிஜமாவே ஒரு ராஜயோகம் தான்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.